வணக்கம், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று நாம் மூக்கு மீன் ரெசிபி செய்ய போகிறோம். கிராமத்து சமையல் வந்து பாருங்கள். வாங்க சமையலுக்குள்ளே போகலாம். பாருங்கள், மூக்கு மீன் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு உங்களுக்கு நான் காட்டுறேன். வாங்க சமையலுக்குள்ளே போகலாம். அடுத்து கருவாட்டு குஞ்சு, மீன் குஞ்சு எப்படி வறுக்கிறது, அது ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு அதையும் பார்த்துக்கலாம். பாருங்கள், இப்படி வாணலியில் கொட்டி இந்த மாதிரி சிவப்பு வர அளவுக்கு, நல்லா செவந்து வர அளவுக்கு வறுக்கணும். பாருங்கள், நல்லா செவந்துட்டு வருது. இதை வறுத்ததுக்கப்புறம் நம்ம காரம் உப்பு போடாமலும் சாப்பிட்லாம், ரொம்ப நல்லது. அடுத்து இதே போல் இந்த மருத்துவ குணம் கொண்ட மூக்கு மீனையும் இதே மாதிரி தான் நம்ம வாணலியில் போட்டு வறுக்கணும். இது ரொம்ப நல்லது சாப்பிட்றது. சளி, அலர்ஜி, ஆஸ்துமா, நுரையீரல் சம்மந்தப்பட்ட அனைத்து வியாதிகளுக்கும் இந்த மீன் ரொம்ப மருத்துவ குணம் கொண்டது இருக்கும். இதை விரும்பி சாப்பிடுங்க. வேணும்னா என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வறுத்த இந்த கருவாட்டு குஞ்சை நம்ம அப்படியே சாப்பிட்லாம், காரம் போட்டு சாப்பிட்லாம். காரம் போட்டு சாப்பிட்டா சுவையாக இருக்கும். அப்படியே சாப்பிட்டா உடம்புக்கு நல்ல சத்தாக இருக்கும். பாருங்கள், இந்த சிக்கனுடைய நோய் வரப்போ இந்த கருவாட்டு குஞ்சு தான் மக்கள் அதிகமாக விரும்பி சாப்பிட்டாங்க. இதில் அவ்வளோ மருத்துவ குணம் இருக்குது. இதை அடுத்து நம்ம இதுக்கு காரம் போட்டு சாப்பிட்றது எப்படின்ட்டு பார்க்கலாம். பாருங்கள், மூக்கு மீன் நல்லா சிவக்கிற அளவுக்கு வறுத்துட்டு இருக்கோம். இந்த மாதிரி வறுத்துக்கணும். பாருங்கதா, நல்லா சிவக்கிற வறுத்துக்கணும். அடுத்தது நம்ம இதுக்கு எப்படியெல்லாம் காரம் செய்கிறதுன்ட்டு நம்ம அடுத்தது போகலாம். வறுத்த மூக்கு மீனை இப்படி தண்ணியில் போட்டு ஊற வைக்கணும். இதுக்கு காரம் எப்படி செய்கிறதுன்னு வாங்க போய் பார்க்கலாம். பாருங்கள், மிளகாய், வெங்காயம், உப்பு இதெல்லாம் போட்டு அம்மியில் அரைச்சிக்கணும். தேவையான உப்பு, உங்களுக்கு தேவையான காரம், கொஞ்சம் சிறு வெங்காயம் வச்சு இப்படி அம்மியில் அரைச்சிக்கணும்.